ஆனா அந்த நோயை கண்டுபிடிக்க நல்ல கருவி இருக்கா? இப்ப இருக்கவே இருக்கு நம்ம மெட்ராஸ் கேன்சர் லேப். நம்ம
என்னடா லைட்டு எதுக்கு போடுறாங்களோ? அஸ்ஸலாமு அலைக்கும், கீழே வால்ஸ் யூடியூப் சேனல். இன்னைக்கு மணமேடு திடல் வந்து இதில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உள்ள போய் திடலை போய் பார்ப்போம். கடற்கரையில் உள்ள திடல் உள்ள போய் பார்ப்போம். இன்னும் ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வா மச்சான், இந்த உள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும்.
வா வா, சாயங்காலம் போவோம்.
சாயங்காலமாம்மா?
நல்லா இருக்காது.
சரி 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 சரி.
கண்டுபிடிக்க நல்ல கருவி இருக்கா? இப்ப இருக்கவே இருக்கு நம்ம கேன்சர் லேப்.
இது என்ன படிக்கிறானோ?
நம்ம
எல்லாம் வந்து டிஃபால்ட்டான குரூப்ஸாக நிற்கிது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் மூவ் பண்ணிருக்கோம். கீழக்கரை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிருமா?
அவங்க ரோட வந்துடும்.
அகமது ரோடையா போடா, அப்படியே சுற்றுவோம். இது வரைக்கும் போயிட்டு வந்தோம். புது ஸ்டாண்டு அப்படியே இது சொந்தக்கானப்பா, அப்படியே மணமேடு பக்கம் போயிட்டு. உனக்கு என்ன சாப்பாடு?
வரும் வீட்டுக்கு.
எங்கிட்டு போறா? இதே டீ குடிக்கிறேன் தான் இருக்கடா கடை. டீ இல்லையா? அப்படி இங்கே விட போறோம், இங்கே குடிக்க போறான். கடற்கரையில ஒரு டீ கடையா? ஹைடன்ஸா? டீ குடிங்க. கடற்கரையில் ஒரு டீயை குடிக்கிறப்ப திக்கீர் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குதா? தொடர்ச்சியா 12 மணி வரைக்கும் திக்கீர் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும் கீழக்கரையில். மாஷா அல்லாஹ்.
அல்லாஹ்வால் வழங்கப்படக்கூடிய அனைத்து வளங்களையும் பரக்கத்துகளையும் பரிபூரணமான கூலிகளையும் நாம் பெற்று அல்லாஹ்வின் அன்பையும் அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் முஹப்பத்தையும் நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இன்று போல் என்றும் நாம் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். எனவே
சின்ன கடை தெரு ரீச் ஆயிடுச்சு. சின்ன கடை தெருல அப்படியே யார் சொல்றா? ஏன் இங்கிட்டு போறா? வேலையை புரியும். அப்படியே இங்கிட்டு போறா. அப்படியே நேரம் போய்க்கலாம்ல. அஃப்கான் அப்படியே அஃப்கான் மாத்தி வச்சுக்கிறாங்களோ கன்ஸ்ட்ரக்ஷனு கீழக்கரையில. சொல்லு. எது பெருநாளைக்கு வந்துக்கிறா? மச்சான் சொப்பனா கோயில், சொப்பனா கோயில். அஜித் பேசிக்க மாட்டான்.
போகிறத என்ன எடுத்துட்டு போக போகிறோம்.
ஆமா, இது கிஷ்கிந்தா திடல். ம், வினோதமானவன், நீ ஒரு வினோதமானவன். ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா? தெரிய மாட்டேங்கிறடா. இதுல போய் வாங்க வேண்டியது இருக்குது. சின்ன கடத்தருக்கு நேரம் வர்றது. தெற்கு தெரு கிட்ட வந்தாச்சு. தெற்கு தெரு இது பெரியோ லெஃப்ட் எடுத்து போயிரு. லெஃப்ட் எடுத்துட மாட்டியா? லெஃப்ட் எடுத்து இதுக்கு போயிடுவோம். அப்படியே அந்த என்னது
அங்கேயும் நடக்குது.
மணமேட்டுக்கு போயிடுவோம். மணமேடை பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஏன் இதுக்குள்ள போறோம்? அதுக்குள்ள போன மாதிரி நமக்கு ஈஸியாக இருக்குல்ல. அதுக்கு நிறைய பசங்க நிற்பானுடா. பசங்களை கவர் பண்றதுக்கு தானே வீடியோ எடுக்கிறோம். ஏமா அங்கே துணை நடக்குது. தள்ளிப்போம். அப்படியே மணமேடை ரவுண்ட் அடிச்சுப்போம். நைட்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. பைக் ஓட்டுறது வந்து கொஞ்சம் டவுட். கவனம் கவனம். என்னது வாடகைக்கு எதுக்குன்னு தெரியல. இன்னைக்கு மணமேடு நில்லு நில்லு. நம்ம டோர் பஜாரு எல்லாம் போட்டிருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு கட் அவுட் வச்சிருக்காப்புல. மணல் மேடை வந்து ஒரு சின்ன வியூ பார்ப்போம். மணல் மேடை ஒரு வியூ பார்க்குறோம். ஒரு கட் அவுட் வேற. மணல் மேடு காலை டைமிங்கில் செட்டப் ஆகுது. பகல்ல அந்த டைமிங்கில் இந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியாது நம்ம. எப்பவும் இல்லாததை விட இந்த வருஷம் அதிகமான கடை ஓப்பன் இருக்காங்க.
எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் அதிகமான கடை. ஒரு சைடு ஃபுல்லாக ரெண்டு டபுள் சைடு ஃபுல்லாக வந்து கடைகளாக போட்டாங்க. கொந்தக்கடப்பா மணமேடு எல்லா வருஷத்தையும் விட அதிகமான கடைகள் இருக்குது இந்த வருஷம். மாஷா அல்லாஹ். இன்னைக்கு க்ரௌட் அதிகமாக இருக்கும். எல்லாமே சாப்பாடு கடை தான். அதே மாதிரி ஊஞ்சல் வந்து அதிகமாக வந்திருக்குது இன்னைக்கு. இதில் எப்போ வர்ற ஊஞ்சல் தான், இதில் எப்போ வர்ற ஊஞ்சல் தான். ரெண்டு பெரிய ஊஞ்சல் இருக்கு.
அசந்தவன என்ன செஞ்சான், அந்த நடுவுல பேரிகார்டு போட்டுருக்காங்க, வேகத்தடை இருக்கா, ஓட்ட விட்டு கீழே இறக்கி.
அன்னைக்கு அப்படிதான் ஒருத்தன் பைக்ல வந்திருக்கேன். வேகத்தை டான ரைட் சைடுல கல் கல்லுல கல்லு உண்டு, கல்ல உடைச்சேன்.
ஊஞ்சல் செட்டப்லாம் போய்கிட்டு இருக்கு. பெரிய ஊஞ்சல் தான் போட்டிருக்காங்க. ஊஞ்சலை வந்து சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்க்குறாங்க போல. 12:30 மணி வரைக்கும் கீழக்கரையில் வந்து திக்கர் இறங்கிக்கிட்டு இருக்கும். தொடர்ச்சியாக வந்து தொழுவை நடந்துக்கிட்டு இருக்கும் மாற்றி மாற்றி. காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட், 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 6 மணிலேருந்து ஒவ்வொரு இடமா தொழுவை நடந்துக்கிட்டு இருக்கும். மாஷா அல்லாஹ். ஆனால் அந்த வருஷம் வந்து மணல்மேடு வேற லெவலில் இருக்கும் போல. ஏதோ ஒரு ஃப்ளைட் ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க. கீழக்கரை மணல்மேடு வந்து எப்போவுமே வந்து கீழக்கரை 4 மணல்மேடு போடுவாங்க. இந்த வருஷம் 2 தான் போட்டிருக்காங்க. இது வந்து வழக்கமாக எப்போவுமே கொந்தக்கான பாப்பலியாசலில் போடுறது. இதான் பெரிய திடலாக இருக்கும். இந்த வருஷம் வந்து நிறைய ஊஞ்சல்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கடைகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் க்ரௌடு வந்து வரவங்க கொஞ்சம் சேஃப்டியாக தான் வரணும் போல். முதல்ல கொஞ்சம் நல்லா வீதியாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த செடி கொடிலாம் வந்து எதுவுமே எடுக்கலை, அப்படியே இருக்குது. பாப்போம் நைட்டில் வந்து எப்படி இருக்குன்னு. முதல் அந்த மதில் பக்கம்லாம் போகாது, இப்போல்லாம் மதில் பக்கம் வரைக்கும் போயிட்டாங்க. கடைகள் வந்து அதிகமாக இருக்குது. என்ன பண்ண, எப்படி இது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்போ இந்த மாதிரி டைனிங் சேர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு கம்பெனி ஏஜென்ட் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸ்க்கு. பாருங்க கடைகளை பாருங்க, கண்டினியூஸாக கடையோ தான். டெல்லி அப்பளம், காளான் ஃப்ரை எல்லாமே டெல்லி அப்பளம், குல்.
அதாவது ஆக்சுவலாக ஃபுட் கோர்ட் மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வாக்கிங் ஏரியா, அங்கே அப்படியே வந்து ஊஞ்சலுக்கு போகிற வழி தனியாக அமைச்சிட்டாங்க. இங்கே வந்து ஃபுட் கோர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே ரவுண்ட் சர்க்கிளாக பண்ணியிருக்காங்க. அங்கே இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே வந்து ஃபுல்லாக அங்கே நீங்கள் வந்து எதை ஃபுட்டுலாம் வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாம். நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். மொதல் வந்து அங்கங்கே இருக்கும் கடைகள், இப்போ அப்படி இல்லை, ஃபுட் கோர்ட் மாதிரியே இருக்குது. ஃபுட் கோர்ட் மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த போர்டை பாருங்கள், ஒரு இது கூட தமிழில் இல்லை, எல்லாமே வந்து மலையாளத்தில் இருக்குது. மலையாளமாக அது என்ன லாங்குவேஜ்னு தெரியல, இங்கிலீஷில் இருக்குது. இங்கிலீஷில் இருந்ததுனால கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு இந்த வளைய கடை, அப்புறம் இந்த சின்ன சின்ன டாய்ஸ் ஐட்டம்ஸு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அங்கிட்டு தர்கா பள்ளிவாசல் போய் பார்ப்போம் நம்ம. அப்படியே மற்ற இடத்துக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
तुम आसे रहे बस, हम लोग धक्का मारा है।
நிற்கிறவங்க ஃபுல்லாக ஹிந்திக்காரனாக தான் இருக்கான், எல்லாமே ஹிந்திக்காரனும் தான். பார்ப்போம். நைட்டில் வந்து வீடியோ எடுக்க முடியாது நம்ம, அதனால தான் நம்ம காலையில் வந்து வீடியோ எடுத்தோம். எல்லாமே இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. 4 மணிக்கெலாம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிரும். 4 to night 11 மணி வரைக்கும் ரன்னிங்கில் தான் இருக்கும். 5 நாள் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும், thanks for வாட்சிங். அப்படியே மணமேடுக்குள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. இது பஸ் நம்ம மேலே வரும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எப்போ வருவாங்க?
சிஹெச்எஸ் அந்த ஹபீபி கடை இருக்குல்ல, பிரியாணி கடை, அதான் மட்டும் கொஞ்சம் கடை நாட்டு மச்சான் ஹபீபி கிட்டக்க மட்டும் நிறுத்துவேன். டைம் பண்ணிட்டு போயிடும். இந்த பிரியாணி கேட்டு பார்ப்போம் இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அவ வந்து புக்கிங் ஆர்டர் தான் எடுத்தாப்லையா. நம்ம ஹபீபி பார்ப்போம். இது ஹபீபி ரெஸ்டாரண்ட், ஹபீபி கீழக்கரையில் உள்ள பிரியாணி ஷாப்பு.
ஹபீபி பிரியாணி
இது ஆஃபர் போட்டிருக்காங்க, ரமதான் ஸ்பெஷல் ஆஃபர். ஷாப்பு உள்ள உள்ள ஷாப்பு. அப்படியே ஹபீபி பிரியாணிக்கு போயிட்டு ரவுண்ட் அடிப்போம்னு சொல்லிட்டு அந்த சீதக்காதி சாலைக்கு இந்த ஏரியா சரியான பிஸியாக இருக்கு.
கீழக்கரையில் சமீபமாக நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டே வராங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. அதுவே மாஷா அல்லாஹ். இன்னைக்கு பெருநாள் சொல்லிட்டு நிறைய கடை லாக்கில் இருக்கு. இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா நைட்டு தான் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். இதுதான் நம்ம தெற்கு தெரு பள்ளிவாசல், சரி வடக்கு தெரு பள்ளிவாசல். பீஸா பேக்கரி, இந்த பக்கம் முஸ்லீம் பள்ளிவாசல், நமதி பால் கடை. ஏ அரபியா வீட்டியோ பக்கர் பாய், இஸ்லாம் அலைக்கும். இதை நம்ம ஓல்டு ஜும்மா மஸ்ஜித். பள்ளியில் எல்லாருமே தொழுதுட்டு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. பள்ளியில் எல்லா பள்ளியிலையும் தொழுதுக்கு பிறகு இங்கே வந்து ஒன்றா ஜாயின் பண்ணாங்க. அதனால எங்கே பார்த்தாலும் செல்ஃபி தான் பசங்க. இதான் நம்ம ஏரியா, கீழக்கரையிலே மெயின் ஏரியா தான். ஏ வந்தாச்சு. அங்கே போய் நிறுத்துங்களேன், எப்போ போகிற இடத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தண்ணி பாட்டில் வாங்குங்க.
மச்சான் தான் ரவுண்டிங் இருந்தோம் இன்னைக்கு ஃபுல்லாக. இது 24 மணி நேரம் தொடர்ந்து இருக்க கடை, ஆஃபியா ஸ்டோர்.